வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ மகாராஷ்டிராவில் வந்து கலக்கி இருக்காரு. மகாராஷ்டிராவில் தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதிகள் எல்லாத்துலேயும் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். வர இருபதாம் தேதி மகாராஷ்டிராவில் பதிமூணு தொகுதிகளில் எலெக்ஷன் வந்து நடக்குது. அந்த தேர்தலுக்கு பிறகு டெல்லி வந்து போவார் அண்ணாமலை. டெல்லியில் கணிசமாக தமிழர்கள் வசிக்கிறாங்க. அந்த தொகுதிகள் எல்லாத்துலேயும் மொத்தம் ஏழு தொகுதிகள் இருக்கு. ஏழுலையுமே அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் பியூஷ் கோயல் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு கேண்டிடேட், ஒரு தொகுதியில் கேண்டிடேட்டாக இருக்காரு. இப்போ பியூஷ் கோயல் வந்து அண்ணாமலை குறித்து செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு பிறகு அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங் நேஷனல் லீடராக அவர் வந்து எமர்ஜ் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து பேசியிருக்காரு. ரெண்டு பேரை சொல்லியிருக்காரு. ஒன்று அண்ணாமலை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் பாஜகவுடைய வேட்பாளர் வந்து போட்டிட்டாங்க பார்த்தீங்களா, மாதவி லதா. இந்த ரெண்டு பேரையும் பியூஷ் கோயல் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை மற்றும் மாதவி லதா அவர்கள் இந்த ரெண்டு பேருமே இந்த லோக்சபா தேர்தலுக்கு பிறகு ஸ்ட்ராங்கான ஒரு நேஷனல் லீடராக எமர்ஜ் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே இந்த மக்களவை தேர்தல் மட்டும் கிடையாது, எல்லா அசம்பிளி தேர்தல்லையும் எந்தெந்த மாநிலத்தில எல்லாம் அசம்பிளி தேர்தல் வருதோ அப்பையும் இந்த ரெண்டு பேரும் கண்டிப்பாக பிரச்சாரம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் அறிவிச்சிருக்காரு. இவங்க முக்கியமான ஸ்டார் கேம்பெயினர் bjp யை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பியூஷ் கோயல் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு எல்லா இடங்கள்லையும் வரவேற்பை வந்து பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை முழுக்க முழுக்க நேஷனல் பாலிடிக்ஸுக்குள்ள வந்து டெல்லி அரசியலில் மட்டும் அவர் இருக்கக்கூடாது, அவருடைய சேவை தமிழக அரசியலுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவினரும் பதிவுகள் போடுறாங்க. மேக்சிமம் அண்ணாமலையை ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல இருந்து கண்டிப்பாக தூரத்தில் வைக்க மாட்டாங்க பாஜக மேலிடம். ஏன்னா தமிழக பாஜகவுடைய ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக அண்ணாமலை தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் பாஜகவுடைய மாநில தலைவராக தொடர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்துச்சுங்க. என்ன வீடியோ? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் திடீர்னு பல பகுதிகளில் மழை பொழிவை வந்து பார்க்க முடியுது. அப்படி மதுரை ரீஜியனில் நல்ல மழை வந்து பெஞ்சிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பேஞ்ச கனமழை அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பெஞ்ச மழைநீர் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கோவிலுக்கு நடுவே இருக்கக்கூடிய பொன் தாமரை குளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குளத்தை வந்து சேருது. இப்போ வந்து ஒரு திமுகவுடைய ஆதரவாளர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பெய்யக்கூடிய மழை நீர் வந்து கரெக்டாக வந்து குளத்துல வந்து சேருது. தமிழக அரசாங்கத்துக்கு பாராட்டுகள், தமிழக ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பதிவு போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு பாஜகவினர் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. இதுக்கும் திமுக கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கோவிலுடைய அமைப்பே அப்படிதான் இருக்கும். மழை பெய்யும் போது அந்த மழை நீர் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய நடுவே இருக்கக்கூடிய பொன் தாமரை குளத்துல வந்து சேர்ற மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோவில் கட்டும் போதே அப்படிதான் ஃபென்டாஸ்டிக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. சம்பந்தமே இல்லாமல் ஹிந்து அறநிலையத்துறைக்கு எதுக்காக நீங்க வந்து பாராட்டு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே ஆரம்ப காலத்திலிருந்தே இது மாதிரியான ஒரு விஷயம் தான், கட்டமைப்பு தான் இருக்குதா அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ஹிந்து பேப்பர்ல வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, an ancient R W H system effective till now at Meenakshi temple அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஆர்டபிள்யூஹெச் சிஸ்டம் அப்படின்னா rain water harvesting system and ancient பழங்காலத்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்காங்க. ஜூன் ரெண்டாம் தேதி அவர் சரணடையணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எல்லா இடத்துலையும் எப்படி பிரச்சாரம் பண்றாருன்னா, நான் சிறைக்கு போறதும் போகாம இருக்கிறதும் மக்களாக்கிய உங்களுடைய கையில தான் இருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நான் சிறைக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் bjp க்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நான் சிறைக்கு வந்து போயிடுவேன். என்னை சிறையில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் bjp க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கேம்பெயின் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அதை பற்றி பேச போறது இல்லை. இப்போ என்ன எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, டெல்லி லிக்கர் ஸ்கேம் இந்த கேஸ்ல குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. கெஜ்ரிவால் அவர்கள் மீதும் ஆம் ஆத்மி கட்சி மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்காக ஒரு கட்சி மீதே குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் பண்றது இதுவே முதல் முறை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. நார்மலா அமலாக்கத்துறை இப்ப பல்வேறு மாநிலங்களில் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஜார்க்கண்ட்ல சமீபத்தில் இப்ப ஆலம்கீர் ஆலம் அப்படிங்கிற ஒரு மினிஸ்டர் கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழகத்துல செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருக்காரு. அமலாக்கத்துறை இது வரைக்கும் கைது பண்ண மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மீது என்ன சார்ஜ் அப்படின்னா, லூப் ஹோலை வந்து பயன்படுத்தி அவங்க அரசு பதவியை தவறாக பயன்படுத்தினாங்க, அமைச்சர் பதவியை பயன்படுத்தி அவங்க வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இவங்க மீதெல்லாம் இருக்கக்கூடிய சார்ஜ். ஆனால் இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி மீது என்ன சார்ஜ் அப்படின்னா, கரப்ஷன் பண்றதுக்காகவே அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் டெல்லி லிக்கர் பாலிசி அப்படிங்கிறது. ஊழல் பண்றதுக்காகவே ஒரு புதிய பாலிசி, அதனுடைய சட்டத்திட்டங்கள். டெல்லி பார்த்தீங்க அப்படின்னா லெப்டினன்ட் கவர்னருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடியது. அதில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் மாற்றி கரப்ஷனுக்காகவே இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஆம் ஆத்மி பார்ட்டி மீது இருக்கக்கூடிய சார்ஜ். இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு கட்சி மீது இடி பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது டாக் ஆஃப் the நேஷனாக வந்து பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.